இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அம்மம்மா
பாப்பா.
பாருங்க
ஆமா ஆமா பாப்பா.
படிவேலனே வந்த மனன் வந்த ஊமை பாலனே வந்த மனன் வந்த ஊமை பாலனே பாருங்க
அப்படி ஆமா கண்ணு.
வந்தானோ படிவேலனே. பாருங்க
சபாஷ் சபாஷ்.
படிவேலனே
ஆமா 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 கண்ணு.
வந்த மனன் வந்த ஊமை பாலனே வந்த மனன் வந்த ஊமை பாலனே கணிக்காக மையாடி வந்தவரே
பாலா.
பாருங்க
ஆமா ஆமா கண்ணு.
முருகன் வந்தவரே கனகுமாலை தேடி நின்னவரே கனகுமாலை தேடி நின்னவரே
சபாஷ் சபாஷ் கண்ணு.
அனகோல வந்தக்காக வந்தவரே. அம்மம்மா
ஆயிட்டம்மா.
எங்க மரமா நின்னவரே, பள்ளிய மனமோ புரிந்தவரே, நான் பள்ளி மனமோ கணிந்தவரே. உனக்கு அண்ணா அடி வருவா.
பாடிக்கா பாடிக்கா.
ஓ ஒதுக்கிற அண்ணா, அண்ணா சீர்திருத்தமான சிங்கார பொன்மேடையில் நான் ஒய்யாரமா ஓட ஆடி வந்தனே அண்ணா, யாருக்கிட்டா போய் பேசிட்டோம்
ஏமா ஆமா,
கோயில் பூசாரி கிட்ட போமா,
பேசுறதுக்கா?
அவர் தான் பேசுவாரு.
ஆ, அவர் வந்து மணித்தான் அடிப்பார்.
ரெண்டும் தான்.
ஆ அம்மா,
அண்ணா, யாருக்கிட்டா போய் பேசிட்டோம்.
அப்படியே சுத்திக்கிட்டு வா.
சரி,
அவர் மெயின் வேட்டு கேட்டுலே இருப்பாரு.
ஆமா.
போய் அங்க போய் பேச, அருமையா பேசுவா. அப்படி அருமையா பேசுவாரு.
அறிவா பேசுவாரா? ஏதோ உன் பேச்சு கேட்டுதான் போறேன்.
பக்கத்துல போய் நின்று குமிஞ்சு விடாத.
யா
அவன் வந்து நாய் குணம்.
கும்பிட்டுட்டவே நாய்களும்
கும்மி பின்னாடி போய் குமிய கூடாது. நீ குமிஞ்சு விட்டா போச்சு, ஆயிக்க முடியாது.
போச்சு, இதே வேலை.
ஆமா, ஆ போய் பாருப்போம்.
சரி போயிட்டு வரட்டும். ஐயப்பா, ஐயோ, ஐயப்பா, ஐயோ, ஐயோ, அப்பா, ஐயோ. டேய், என் அண்ணா உன் பேச்சு கேட்டு போன இந்த தேடோட போய் தப்பி எடுத்து விட்டாடா.
ஓய்,
என்ன மசுருக்கு
அதெல்லாமா ஏரி வேலைக்கு போய் போய் பழக்கமா.
அண்ணா குழந்தைக்காரரு என்ன லேசா உப்பு கறிக்குது?
ஏய், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கா. ஒரு பொம்பளை வந்தானா பொம்பளைய பார்த்து வழி விட்டுட்டு தான் போகணும்.
ஆமா, ஏன் இது கிட்ட வைக்க வைக்க பொம்பளைகளை பிடிக்குது இல்லையா? அத பாக்கணும்.
நல்லா தான் இருக்க மாட்டேன்.
ஏய், ஒரு பொம்பளைய கண்டா
ஏன் அந்த ஆளுக்கு பயந்துட்டு போற? அப்படி இப்படி பிடிக்கிற அப்படி ஏன் கங்கணம் கட்டிக்கிறியா இல்ல?
என்னமோ அவருக்கு வெக்கம் இருக்குதுங்க.
ஆ, பொம்பளைங்கன்னா பிடிக்காதாட்டுங்குது. ஆ, இப்படியே ஒரு ஆளுங்கிறப்பயா?
ஏய் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆ,
அம்மம்மா, ஏய், ஒரு பொம்பளை கண்டா
பாப்பா ஆ கண்டால் ஆ
இப்படி ஏறிட்டு தெரியக்கூடாது, வழிவிட்டு தான் போகணும்.
ஓ இல்ல பாட்டு பாட்டு ரசிக்க வேண்டும்.
ஆ, நீங்க பாடுவாயா?
இல்லம்மா சோழ மாதிரி பாடுகின்றேன், பாட்டு பாடுகின்றேன்.
அப்படியா?
ஐயா நீங்க மத்தாளக்காரர் பேச மாட்டேங்கிற அப்படி.
அம்மம்மா, ஏய்
பாடும் பாடும் பாடி தொலையும்.
ஏன் இன்னைக்கு கோயிலுக்கு கங்கணம் கட்டி அப்படியா?
உண்மைதான்.
ஏன் நீங்க பேச மாட்டேங்கிற அப்படியா?
அடியே,
மௌன விரதம்.
அப்படியே இருக்கிற பூரா பேசணும். தென்னாடு எப்படிங்கிற அப்படியே நீங்க கலக்கல் இருக்கணும். இது தொழில் ரகசியம்.
ஆமா ஆமா அம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை என்னோ ரசாதிக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, ஓ உன்னை என்ன தாளாட்டம்மா. மகளோ மகனோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவளும் குருவும் என் பாட்டில் ஒரு ராகம். இது ஒரு சீராட்டம்மா, ஓ உன்னை எண்ணி தாளாட்டம்மா.
ஓஹா,
மலர் கொடுத்தேன் உந்தனுக்கு புள்ள கொடுத்தேன்.
ஏன் தேடுறியா? ஏண்டா நீ என்ன மாமோடு பையனா இல்ல அத்தை வீட்டு பையனா? எனக்கு புல்லு கொடுக்கற அளவுக்கு எத்த சோறு ஆளு?
இல்லம்மா பணம் காசை புல்லா கொடுக்குறேன், பணம் காசை.
அப்படி வா வலிக்கு
ஏய் காத்தாடி தான் போவேன் வெளிக்கு வலிக்கா.
வலிக்கு
இப்ப போய் போக முடியுமா? பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம்.
தங்கம்
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். உன்னையே சொல்வேன் நல்லதே செய்வேன், தன்னானே தானே தன்னை தன்னானே தானே வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் கொண்டாடுவோம். பொதுவாக என் மனசு தங்கம், அங்கு கோமணத்தை அவுத்து விட்டா தொங்கும்.
தொங்க அங்க குழாயில.
பிறந்த ஊருக்கு புலனு தேரு.
கண்டுபிடிச்சோட தட்டி
ஏய் பாரு, கரெக்டா சொல்றான் உன் மகன், கரெக்டா சொல்றான்.
சரி சரிம்மா.
கோமாளிண்ணா, கோமாளிண்ணா, கோயிலுக்கு கூத்து விட்டுருக்காங்க, நல்லா பக்தி பாட்டா பாடு.
ஆ ஏண்டா ஆவா ஓ சாமி பாட்டா? மருதமலை முருகனுக்கு நீங்க நல்லா சொல்லுங்க. மருதமலை முருகனுக்கு, கந்தனுக்கு, வள்ளிக்கு, தெய்வனுக்கு, எங்க மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
அரோகரா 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 அரோகரா.
நீங்க மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, மகளோட மண்ணை விட்டு பேசி பாருங்க. தீராத வழிகள் எல்லாம் தீர்த்து பாக்குங்க.
ஓஹோ,
சத்தியமா சொல்லுற, தீராத வழிகள் எல்லாம் தீர்த்து பாக்குங்க. அங்க தீராவிட்டால் வந்து இவ்வளவு ஓருங்க.
ஏய்
ஏய் இவனை கேளுங்கள்.
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை.
ஏய் இந்த மலை
அது பேரு மலையா? சரி விட்றா விட்றா மலையா?
ஏ தேவையில்லாத இடத்தெல்லாம் கை வச்சா உன்னை நாக்கு எடுத்து பூக்களை தச்சு விடுவேன்.
சரி சரி விட்டுட்டு.
பூக்களும் தைச்சு போடுவாரு.
ஆமா ஏடா
டேய் கோமாளி, அந்த புள்ளைய பார்த்தா உனக்கு தங்கச்சி மாதிரி தெரியல.
செத்து போடா தாயடி, செத்து போடா. எங்க அத்தொட்டு போல மாதிரி ரசித்து தங்கச்சி தூக்கி கீழே போடுற மாதிரி போட்டு.
அம்மம்மா உன் மகன் சொல்றதெல்லாம் கரெக்டா பாடுறீங்களே.
சரி பாப்பா, சரிதான் இருக்கட்டும்.
இருந்தாலும் அம்மா அடியே, நீ நானும் பேசிய வார்த்தை போனால் போகட்டும்.
காலங்களை கதையை பாக்குறேன். ஆ பாப்பா போனால் போகட்டும் போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம் நிலவளம் குடிவளம் தனவளம் படைபலம் பொருந்திய நகரத்தின் பேர் என்ன?
மகாநாடு பொருந்திய
நெருப்பு நெருப்புரு சேர்ந்த கோவில் காட்டில் எருள எழுந்தருளிய உலகமெல்லாம் அருள் பாலிக்கும் வேம்பு ஐநாரப்பன்.
கோவில் காடு. ஆமா ஐநாரப்பன்.
வேம்பு ஐநாரப்பனுக்காக கொத்து குலதெய்வம், கோரிக்கை பெரிய தெய்வம் விளங்கி வரக்கூடிய நம்ம குலதெய்வமாகப்பட்டது.
ஆமா ஆமா பங்காளிகள் உறவினர்கள் சேர்ந்து ஆமா
அங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து அரும்பாடுபட்டு நமக்கெல்லாம் போதும் போதும் என்பது தானத்தில் சிறந்தது.
அன்னதானம் அன்னதானம்.
அன்னதானத்தை நமக்கு கொடுத்து வெடிய முப்பொழுதும்
ஆனா நேத்து மட்டுமா நேத்து வாங்கிதுன்னு வச்சுக்க கறி பழுத்துருக்கோம்.
என்ன பண்ற?
சரி நேத்து முன்ன ஏற்கனவே வாங்கியாச்சு இல்ல? சரி ஆமா
ஐநாரப்பனுக்காக ஒற்றுமையாக சேர்ந்து இன்றிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சேர்ந்து செய்திருக்கிறார்.
அம்மா நடத்தக்கூடிய நாடகம்
அம்மா தூர்வாசர் கர்ப்பபங்கம் பெரியாண்டவன் பெரியாண்டிச்சி பிறப்பு பிறப்பு.
இல்லையே பெரியாண்டவன் பெரியாண்டிச்சி பிறப்பு நாடகத்தில் நான் யாராக வந்துள்ளேன்?
ஆமா யாரா உன்னுடைய பேர் என்ன?
பேர் சொல்வதற்கு முன்பதாக பேர் சொல்லாத அருமை அண்ணா அவங்க சொத்துல இருந்து பத்து ரூபாய் அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார்.
முன்பதாக அண்ணா இருந்து ஆமா ஆமா உள்ளங்களும் ஆமா செல்லும் பெற்று அவ தோழர் பையன்.
கொடுத்த உள்ளங்களும் கொடுக்காத உள்ளங்களும் நோயில்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வம் தூர வலை போனாலும் ஒரு தோழர் பயம் இல்லாமல், காதவழி போனாலும் ஒரு கள்ளர் பயம் இல்லாமல் ஐநாரப்பன் அருளை பெற்று சுகமாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா இல்லாமல் ஆமா ராமோஜியம்.
அம்மா
அம்மா இருந்தாலும்
இந்த தூர்வாசர் கர்ப்பமங்கத்தில் பெரியாண்டிச்சி பிறப்பில் நான் யாராக வந்துள்ளேன் சொல்லவா சொல்லவா?
ஆமா யார் நீ யாரு? உன்னுடைய பேர் என்ன? சொல்லுங்க, சொல்லு பாப்பா.
அம்மா சோதிமாதி வாதானோ சதிமாவதனின்றி அம்மா திருப்பதி என்னுமா நானே அம்மா கல்விக்காரசியும் நானே. அம்மா
அம்மா
அம்மா மத்த வீடு ஜாலசி கொஞ்சமில்லா துருவி. அம்மா
அம்மா
அம்மா மத்த வீடு ஜாலசி கொஞ்சமில்லா துருவி. அம்மா கல்விக்காரசியோ நானே.
போடு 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 போடு.
அடிவாயிரா அம்மா கலைவாணி நானடி. அடி ஓகிலா அம்மா கலைவாணி தடி நானோ. அம்மம்மா
அம்மா ஓ தாயே,
ஏய்
அம்மா தாயே,
வாயை அடக்கி பிடிச்சு பேச புடிச்சு போட்டுக்கிட்டா புளிக்கு செத்து போயிருவேன்.
இல்ல இல்ல வேணும்.
அம்மம்மா, என் பேர்னா கல்விக்கு அரசி.
அம்மா, உன்னுடைய பெயர்? அம்மா, பொண்ணு அடிச்சு பார்த்தேன், பீட்டு அடிச்சு பார்த்தேன், புல்லட் அடிச்சு பார்த்தேன். இது எப்படி போயிட்டு இருக்குது சிப்பம்?
அரிசி இல்ல, அரசி.
ஓ அப்படியா, சரி சரி. ஆ சரி, உங்க மேல உட்காந்து.
கல்விக்கு அரசி கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, ஓ உன்னுடைய விதை கலைவாண சரஸ்வதி.
ஆமா, நான் இல்லை என்றால் நீ வாயே பேச முடியாது, நாக்க திரும்பாது.
ஆமா, ஓ பப்பதான் அப்படியா?
ஆமா, பாக்குறியப்ப?
ஆ இல்ல இல்ல வேணாம் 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 வேணாம்
உன் நாவை விட்டு கீழே இறங்குறப்ப,
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
உன் நாவை விட்டு இப்ப கீழே இறங்குறப்ப ஆகட்டும்.
ஆ இல்ல வேண்டாம். இல்ல என்ன மன்னித்துங்க, தவறா பேசியிருந்தா என்ன மன்னித்து மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க. நீ வந்து மண்ணடிச்சு.
இப்ப பாரு, பாரு, நாக்கு புடிச்சு நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
நான் கல்விக்கு அரசி நானா, நீ பெரியலாம் நான் பெரியலாம் சொல்றேன்.
ஆமா சொல்லு சொல்லு பாடா. ஆ
நாக்கு இழுத்தபடி அத்தை கூடியல துணி.
ஆ அத்தை கூடையில துணி.
நாக்கு புடிச்சு சொல்லு,
ஆ நாக்கு பிடிச்சி சொல்லு. அத்தை கூடையில துணி. இப்ப நீ நீ தான் சொல்ற.
நாக்கு புடிச்சுக்க,
ஆ ஆ ஆ
தப்பா வரும். சரி அம்மம்மா,
ஆ சரி வேணாம் விடு. ஆ
என் பேரோ சரஸ்வதி.
ஆமா, இருந்தாலும் நீ எப்படி பிறந்த?
இருந்தாலும் நான் எப்படித்தான் பிறந்தேன்?
யார் யாரால பிறக்கப்பட்டவள்?
கை எங்க வைக்கிற பாரு.
என்னமோ உங்களோட ஒரு காந்த சக்தி இருக்குதுமா.
ஏய், தேவையில்லாத இடத்துல வைக்காத.
சரி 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 சரி. ஆ ஆ ஆமா.
எங்களுக்கெல்லாம் சிவன் கொடுத்த பொருள்,
ஆ சரி வேணாம் வேணாம் வேணாம்.
கடவுளா கொடுத்த வரப்பிரசாதம்.
ஆ ஆமா. ஆ இருந்தாலும் அம்மா யாரால பிறக்கப்பட்டவள்?
இருந்தாலும் அம்மம்மா, நான் யாரால பிறக்கப்பட்டவள்? அடியே
ஆ
அம்மா, அந்த சக்தி ஜாரே அம்மா, நான் படிப்பினாலே அம்மா நான் பெண்ணாக அம்மா நான் பிறந்தேன். அம்மா அம்மா அந்த உமையோட
போடா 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 போடா.
அம்மா படிக்கு நானே கலைவாணி நான் பிறந்தேன். அம்மம்மா அடியே, நான் யாரால் அம்சத்தால் பிறந்தவன்?
அம்மா, யாரால பிறகுவிட்டவள்?
உலகம் பிறக்கும் முன்னே அந்த உமையவள் இருக்கிறாளே, அவருடைய அம்சத்தால் பிறந்தவர்கள்.
ஆமா ஆமா. ஆ ஓ சரிம்மா. ஆ ஆ அம்மா, அவள் பிறந்து பிறந்து வளர்ந்து வாலிபான பிறகு யாரம்மா திருமணம் செஞ்ச?
அம்மா, அம்சத்தால் பிறந்து வளர்ந்து யாரை திருமணம் முடித்தார்? அவர் பேர் என்ன?
பேர் என்னம்மா?
அடியே,
அம்மா போடு போடு போடு.
அம்மா மாலை நல்ல மனமோடில்ல. அடியே,
அம்மா
மனவாள பேரே சொல்வேன் தோழிமாரே. அம்மம்மா, ஆமா சாமி. அம்மா மாலை நல்ல மனமோடில்ல. அம்மா என் மன்னவாரோ தேவா. அம்மா என் மன்னவரோ பிரம்மதேவ. அம்மம்மா அம்மா மாலா மன முடிந்த அம்மா
பாப்பா.
அம்மா மன்னவரோ பிரம்மதேவ சொல்வாரே. அம்மா
அம்மா கண்ணே, உக்காந்து உட்காந்து ஆடாத, அது கிழிஞ்சு போகும்.
ம் ஏன் எதை
பாவாடை பாவாடை பாவாடை
நீ தான் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டனா என்ன கிழிஞ்சு பாருங்கடா.
இல்லம்மா, பாவாடை கிழிஞ்சு போகண்ணு.
சரி சரி, ஒண்ணும் வேண்டாம், எனக்கு தெக்கி தெரியாதா?
இல்ல தைச்சுட்டா இல்ல பொட்டிக்கார பொண்டாட்டி பாவாடை அப்படியே கிழிஞ்சு போச்சு, நான் தான் தைச்சு விட்டேன்.
அப்படியா? சரி சரி, அப்படியே இருக்கட்டும்.
சரி சரி.
அம்மா, என் கணவரோ யானை மீதல் எறும்புக்கடை என்னாவர ஜீவ கோடி ஜீவங்களும் ஆமா படைக்கக்கூடிய கடவுள் ஐந்து முகம் படைத்த பிரம்மதேவன்.
அம்மா. ஆ ஆமா, ஜீவங்களுக்கும் ஆ ஆமா கடவுள், ஆமா ஓ பிரம்மதேவ மன்னர். பிரம்மதேவ மன்னருக்கும் உனக்கும் எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுத்த அம்மா?
அம்மா, எங்களுக்கு அதே தான் வேலை.
என்ன ஓ இல்லைங்க, அது உலகமெல்லாம் படைக்கிறது உங்க மக்க, ஆனா உனக்குன்னு சொந்தமா அப்படா.
அப்படியா அம்மா? சத்தியலோகத்தை பொறுப்பிடமா ஆண்டு வரக்கூடிய என் கணவரோ பிரம்மதேவன் இருந்தாலும் வலது காலில் தக்கனும் இடது காலில் தரணியும் மற்ற நாரதன் எல்லாம் சடலத்தில் பிறந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆ இருந்தாலும் ஆ தக்கனும் தரணியும் நாரதர் ஓ நிறைய இருக்கிறார்கள்.
ஆமா, ம், அப்படியா?
இருந்தால் ஏதோ காரணமாக உன் கணவர் அன்றிருக்கிறார். புலவா புலவா ஆ வரியா?
பார்க்கலாமா? காட்டுறீங்களா?